Film today Venkatesan பணிவான வணக்கங்கள். கமலுடைய படங்கள் தொடர்ந்து அறிவிச்சுக்கொண்டே வராங்க. உங்களுக்கே தெரியும். தக்லைஃப் படம் மணிரத்னம் நடிக்கிறாரு, கல்கி படம் நடிக்கிறாரு, அதுக்கப்புறம் அன்பறிவு படம் நடிக்கிறாரு. இதற்கு இடையில் ஒரு வருடமாக கமலுக்காக கதை சொல்லி காத்திருக்கும் h vinoth படத்திலே அவர் நடிக்க போகிறாரு, அதற்கான டீசர்லாம் வரப்போகுது அப்படின்னு தீபாவளி டைமே சொல்லிட்டு இருந்தாங்க. அன்ஃபேக்ஷனட்டாக இப்போ என்ன ஒரு பெரிய பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த h vinoth படத்தில் கமல் நடிக்கணும் அப்படின்ற அந்த கால் ஷீட்டை தான் இப்போ வந்து மாற்றி வந்து அன்பறிவு இருக்கக்கூடிய அந்த ஆக்ஷன் படத்தில் வந்து கமல் கொடுத்துருக்கிற ஒரு செய்தி வலைதளத்தில் வந்துட்டுருக்கு. ஏன் இந்த பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கமல் அவர்கள் வந்து ஒரு படம் நடிக்கணும்னு தீர்மானம் பண்ணிட்டார். ஆனால் வந்து படம் நடிக்கணும்னு தீர்மானம் பண்ணி முழு மூச்சாக அதில் போகலான்னா அது பண்ண முடியல. ஏன்னா இந்தியன் 2 வந்து சம்சார மின்சாரம் படத்தில் விசு எடுக்கிற டைலாக் மாதிரி தான் எடுக்கிறாங்க, எடுத்தாங்க, எடுத்துகிட்டு இருக்காங்க, இன்னும் எடுப்பாங்க. அப்படி என்ன தான் எடுக்கிறாங்கன்னு தெரியல, எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க இந்தியன் 2. பாவம் அந்த லைக்கா ப்ரொடக்ஷன் உதயநிதி அதில் சேர்ந்து வச்சு அதில் கமல் அதில் போயிட்டுருக்காரு. இது ஒரு ட்ராக் இந்தியன் 2. இதுக்கப்புறம் வந்து தக் லைஃப்னு நாங்கள் பண்ண போகிறோம். இதுக்கிடையில் பிரபாஸோடைய கதாநாயகன் நடித்து கமல் வந்து வில்லனாக வந்து கல்கின்னு ஒரு படம் முடிச்சாச்சு அப்படின்றாங்க. முடிச்சாச்சான்னு தெரில, முடிச்சாச்சுன்னு அவங்க சொல்கிறாங்க. தக் லைஃப் முடிஞ்ச உடனே இதுக்கு இடையில ஒரு 2-3 ஏன்னா h vinoth வந்து ரொம்ப பிரமாதமான ஒரு டைரக்டர், சொன்ன கால் ஷீட்டில் சொன்ன மாதிரி படம் முடிச்சு தருவார். 2 மாதம் 40 நாளில் ஒரு சின்ன பட்ஜெட்டில் அந்த படத்தை முடிச்சணும்னு சொல்லி பிளான் பண்ணி அவருக்கு ஒரு பிளான் பண்ணி அவர் ஒரு வருடமாக காத்திருக்கார். இத்தனைக்கும் அஜித்தை வைத்து வலிமையை வந்து மிகப்பெரிய ஒரு இட்டு கொடுத்தாரு. அதற்கப்புறமும் அவர் கொடுத்த படங்கள் நேர்கொண்ட பார்வையாகட்டும் வலிமையாகட்டும் இதெல்லாம் மிகப்பெரிய லெவலில் பேசப்பட்டன. மிகப்பெரிய லெவலில் அவர் வந்து ஒரு தேடப்படக்கூடிய ஒரு டைரக்டர் ஆன பிறகு கமல் வாலண்டியராக போய் நல்லா நீங்கள் பண்ணுறப்ப வாப்பா எனக்கு ஒரு படம் கொடுப்பான்னு சொல்லி சும்மா இருந்தவனை சொரிஞ்சு விட்டு அவர் பாட்டை அவர் சின்ன சின்ன ஹீரோவை பிடிச்சி ட்ராவல் பண்ணி இன்றைக்கி 2 படம் எடுத்து முடிச்சிருப்பார். வா வா என்னுடைய ராஜ்கமல் ஃபிலிம்ஸ்க்கு ஒரு படம் கொடுன்னு சொல்லி அவரை பிடிச்சிட்டு வந்து கதையெல்லாம் சொல்லணும்னா அவர் ஹெச் வினோத்லாம் எப்படி பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஸ்கிரிப்டை டோட்டலாக எழுதி பைண்ட் பண்ணி ஃபைல் பண்ணி கையில் கொடுத்துருவார். இருந்தாங்க படித்து எங்கள் டோட்டல் கதை அந்த மாதிரி கொடுத்து ஒரு வருஷம் ஆகி இன்னும் ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகலை. இதற்கிடையில் பிக் பாஸ் பைத்தியம் கமல்ஹாசன் வந்து விட்டது. ஏன்னா பிக் பாஸ்னாவே கமலுக்கு ஒரு பைத்தியம் பிடிச்சிடும். பிக் பாஸ்லவே பேசுகிறேன் பேசுகிறேன்னு போய் வாலண்டியர் நின்றுப்பார். இதற்கு இடையில அவருக்கு அரசியல் ஆசை வேற. சும்மா இல்லாமல் நான் வந்து நாடாளுமன்ற தொகுதியில் வர லோக்சபா தேர்தல் 2024 நிற்க போகிறேன், 2 தொகுதி நாங்கள் கேட்டிருக்கோம் திமுக கூட்டணியில், நான் இடது இல்லை வலது இல்லை மையத்தை நோக்கி திமுகவுடைய சொம்பு தூக்கி ஆகிட்டேன்னு சொல்லிட்டு திமுகவுடைய சொம்பு தூக்கியாக கமல் மாறிவிட்டார்னு வலைதளத்தில் சொல்கிறாங்க. இன்றைக்கு அவர் அரசியலுக்கு வரணும்னு முடிவு பண்ணி நாடாளுமன்ற தேர்தலில் நிற்கணும்னு முடிவு பண்ணார்னா கண்டிப்பாக அவருக்கு வந்து ஒரு 45லேருந்து 50 நாட்கள் வேணும். ஏன்னா சுற்றுப்பயணம் பண்ணணும். திமுக ஒன்றும் லட்டு மாதிரி தூக்கி வந்து 2 சீட்டை கொடுத்துறாது. திமுக வந்து காங்கிரஸ் வந்து லட்டு மாதிரி 2 சீட்டை விட்டு கொடுக்காது. அவங்க 2 கண்டிஷன் தான் கொடுப்பாங்க. ஒரு சீட்டு கொடுப்பாங்க, மிச்சம் என்ன கண்டிஷன் சொல்லுவாங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 234 சட்டசபை தொகுதிகளும் அப்படி இல்லாட்டி 40 நாடாளுமன்ற தொகுதிகளும் 38 மாவட்டங்களும் நீங்கள் சுற்றுப்பயணம் பண்ணி வாக்கு சேகரிக்கின்ற கண்டிஷன் பெயிலில் தான் அவங்களுக்கு கொடுப்பாங்க. ஏன்னா போன வாட்டியே வந்து காங்கிரஸ் எலெக்ஷன் வந்து கர்நாடகாவில் நிற்கிறப்ப நான் வந்து பிரச்சாரத்துக்கு போகிறேன்னு சொல்லி கமல் வந்து அல்வா கொடுத்துட்டு பிரச்சாரத்துக்கு போகல. அதற்கான மரியாதை தான் சித்தராமையா வந்து பதவி ஏற்கிறப்ப கமலை தூக்கி ஓரமாக நிற்க வச்சிட்டாங்க. மு க ஸ்டாலின் அவர்களை ஓரமாக நிற்க வச்சதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போ நீங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக சுற்றுப்பயணம் போய் நீங்கள் பிரச்சாரம் பண்ணணும், அப்போ தான் உங்களுக்கு 2 தொகுதி தருவோன்னு சொல்லி திமுகவோ காங்கிரஸ் கூட்டணியோ சொன்னாங்கன்னா கமலுக்கு மினிமம் வந்து 50லேருந்து 60 நாள் தேவைப்படும். ஸோ அந்த இதிலே பெரிய ப்ராசஸ். ஏற்கனவே பிக் பாஸில் பெரிய டைம் போயிடுச்சு. தங் லைஃபுக்கு ஒன்லி ஒரு ட்ரைலரை போட்டு முடிச்சாச்சு. இப்போ h vinoth படமும் ட்ராப் ஆகிடுச்சு. அதற்கப்புறமா h vinoth காண்டாக்கணும். ஒரு சின்ன பையன் ராஜ்கமல் ஃபிலிம்ஸ்க்கு வந்து கதை கொடுத்துட்டு இப்போ நடிகை நான் வந்து ஏற்க மாட்டேன்னு சொல்லிட்டு போகிறான். அவனுக்கு உடனே லெசன் கற்றுக் கொடுக்கணும், பாடம் கற்றுக் கொடுக்கணும், உடனே நான் அறிவிக்கிற போகிறேன்னு சொல்லி யாருமே நினச்சி பார்க்காம நைட் ஒரு நைட்டாக சிந்திச்சாரா என்னன்னு தெரில. மறுநாள் காலைல ஆடு வருது, அன்பறிவு படத்தில் ஃபுல் ஆக்ஷன் மூவியில் திரு கமல் நடிக்க போகிறாரு அப்படின்னு. சரி, 2024 தானே ஆக்ஷன் மூவின்னு பார்த்தா ஹெச் வினோத்தோட கால் ஷீட்டு தான் மாற்றி கொடுத்துருக்காங்க. அதற்கப்புறமும் என்ன பண்ணியிருக்காரு, சரி ஸ்கிரிப்டெல்லாம் வாங்கியாச்சு, ஷூட்டிங்லாம் எல்லாம் ரெடியாச்சு, ஆர்டிஸ்ட்லாம் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிச்சு ஆடிஷனு, இப்போ ஏன் ட்ராப் பண்ணணும்னு சொல்லி ஹெச் வினோத்திட்ட போய் இவங்க சமாதானம் பேசினதாகவும் அதை அவர் மறந்து விட்டு, அதாவது வந்து உன்னுடைய சமாதானம் எதுவுமே வேணாம், உங்கள் பொங்க சோறு வேணாம், உங்களுடைய சமாதானமும் எதுவும் வேணாம் அப்படின்னு சொல்லி கையில் வச்சுட்டு நேராக அவர் வந்து வெளியே வந்துட்டதாகவும், இப்பொழுது அவருக்கு வந்து எப்படி முதல் முதல் வந்து ஹெச் வினோத்துக்கு வந்து கார்த்தி அவர்கள் வந்து தீரன் அதிகாரம் ஒன்றில் வந்து வாய்ப்பு கொடுத்தாரோ அதேமாதிரி தீரம் அதிகாரம் ஒன்று செகண்ட் பார்ட் எடுப்பதற்கு கார்த்தியை நோக்கி நகர்வதாகவும் ஒரு கேள்வி போயிட்டுருக்கு. அப்போ சும்மா இருந்த சங்க ஊதி கட்டாண்ட ஆண்டி மாதிரி ஒரு சின்ன பையன் திடீர்னு வந்து ஒரு மிகப்பெரிய வீட்டு கார்த்தியை வச்சு கொடுத்துருக்கிறார். சதுரங்க வேட்டுன்னு நட்ராஜை ஒத்தி விட்டு கொடுத்துருக்கார். அஜித்தை வைத்து வலிமை என்று இட்டு கொடுத்து ஒரு சின்ன பட்ஜெட்லேயே மிகப்பெரிய லெவலில் மக்கள் மனதில் வென்றெடுத்த ஒரு டைரக்டரை உடனடியாக யூஸ் பண்ணாமல் ஒரு வருஷம் அவருடைய உழைப்பை வீணாக்கிவிட்டு இப்பொழுது அவரே வெளியே போகிறார். ஏன்னா இப்போ கமல் வெளியே போக சொல்லிக்க மாட்டார், அவரே வெளியே போய் நான் தீரம் அதிகாரம் ஒன்று ரெண்டே ஏற்க போகிறேன், ஆளை விடுங்கன்னு சொல்லி போயிட்டார். அப்போ இது மூலம் நம்ம என்ன சொல்ல விரும்புகிறோன்னா, சின்ன டைரக்டர் பெரிய நடிகர்களை நோக்கி நகராதீர்கள். உங்களுக்கான திறமை இருக்கிறது, உங்களுக்கான அங்கீகாரம் இருக்கிறப்ப உங்களுக்கு முதல் முதல் யாரால் வாய்ப்பளித்தார்களோ அவர்களை நோக்கி நகருங்கள். இப்போ ஹெச் வினோத்துக்கே முதல் முதல் வாய்ப்பளித்தவர் கார்த்திக் தான். பா ரஞ்சித்துக்கு முதல் முதல் வாய்ப்பளித்தவர் கார்த்திக் தான். அதே மாதிரி லோகேஷ் கனகராஜுக்கு முதல் முதல் வாய்ப்பளித்தவர் கார்த்திக் தான். லோகேஷ் கனகராஜ் கைதின்ற ஒரு படம் கொடுத்தாரு, பா ரஞ்சித்துக்கு மெட்ராஸ்ன்ற படம் கொடுத்தாரு, ஹெச் வினோத்துக்கு அதிகாரம் ரெண்டும் சொல்லி ஒரு படம் கொடுத்தாரு. இப்படி புது இயக்குநர்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்க கதாநாயகர்களை நோக்கி நீங்கள் நகர்ந்தனால் உங்கள் கதை பேசப்படும், நீங்கள் இன்னும் மேன்மையான இடத்துக்கு செல்வீர்கள். பெரிய இடத்துக்கு போனீங்கன்னா இப்படி தான் ஒரு வருஷத்தை வேட்டி வேஸ்ட் ஆக்கிட்டு இன்றைக்கு இங்கே சைடும் போகாமல் அந்த சைடும் போகாமல் காலத்தை விரயமாக்கி நிற்க வேண்டியதுதான். கமல் அவர்களும் தனக்கு போட்டியாக ஒருத்தர் வந்து தன்னுடைய ராஜ்கமல் ஃபிலிம்ஸில் இயக்க மாட்டாருன்னு சொல்லிட்டாரு, அவருக்கு உடனே ஒரு பதிலடி கொடுக்கணும்னு சொல்லி அவசர அவசரமாக ஒரு லெட்டர் பேடில் அறிவித்த படம் தான் அன்பறிவு இருக்கக்கூடிய அந்த ஆக்ஷன் மூவி 2024ன்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் எந்த அளவு எடுப்பாங்களா அப்படின்றது மிகப்பெரிய ஒரு சந்தேகம்தான். இது ஏன் அவசர அவசரமாக இந்த கதிகள் நடந்திருக்குது அப்படின்றது ஆண்டவனுக்கே வெளிச்சம். ஆண்டவன் யாருன்னு உங்களுக்கே தெரியும், திரு கமல்ஹாசன் அவர்கள் தான். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.